அவங்க தான் என்னை தேடி தேடி வந்து காதலிச்சாங்க. நான் ஸ்டார்டிங்கில் நோ தான் சொன்னேன். பட் எப்படியோ அவங்க என்னை இம்ப்ரெஸ் பண்ணி என்னை அக்செப்ட் பண்ணிக்க வச்சுட்டாங்க. சரி, எப்படியோ ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக ஹெல்த்தியாக க்ரூம் ஆனால் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் என் பர்சன் அடிக்கடி என்னை விட்டு விலகுறாங்க. திடீர் திடீர்னு காணாமல் போயிடுறாங்க. எனக்கு அவங்கள காணாமல் போனாங்கனாலே சும்மா இருக்க முடிய மாட்டேங்குது, ரொம்ப தவிக்கிறேன். எங்கே நீ போயிட்ட அப்படின்னு சொல்லி 2 கிலோமீட்டர் பேஜுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறேன். அட்லீஸ்ட் 100 காலாச்சும் நான் அவங்களுக்கு பண்ணிடுறேன். இப்படி போயிட்டுருக்கும் பொழுது 2-3 நாள் கழித்து எதுவுமே நடக்காத மாதிரி வந்து பேசுகிறாங்க. எங்கே போன அப்படின்னு சொல்லி நான் கேள்வி கேட்டால் சில நேரங்களில் காரணம் நம்புகிற மாதிரியே இல்லை, ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு நான் அதை ஒபே பண்ணிடுறேன். ஆனால் சில நேரங்களில் இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்னு நான் கேள்வி கேட்டால் அதுக்கு அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதுவும் மீறி போணுச்சு அப்படின்னா என்னை பிளாக் பண்ணிடுறாங்க. அண்ட் then வேண்டான்னு சொல்லிடுறாங்க. உனக்கும் எனக்கும் செட்டே ஆகாது, உன்னை போய் காதலிச்சேன் பாரு அப்படின்னு சொல்லி மூஞ்சில் அரைஞ்ச மாதிரி என்னை காயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. நான் கேட்ட கேள்வி என்ன கரெக்டானது தானே? ஒரு வேளை தப்பான கேள்வி ஒரு வேளை கேட்டுட்டனோ? அப்போ ஏன் அவங்க சம்மந்தமே இல்லாமல் ரியாக்ட் பண்ணுறாங்க? என்னதான் நடக்குது இங்கே? இதனால் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு நல்லா புரியுது, அவங்க இல்லாமல் ஒரு நாள் கூட என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு அவங்கள காதலிக்கிறேன், அது மட்டும் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி என்னுடைய பர்சனல் கவுன்சிலிங்க்கு எக்கச்சக்கமான பேர், அதுவும் ரீசன்ட் டேஸில் கடந்த ஒரு வருஷத்தில் எக்கச்சக்கமான பேர் கவுன்சிலிங் ஜாயின் பண்ணுறாங்க. எஸ், இது மாதிரியான ஒரு விஷயம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நடந்துட்டுருக்கா? ஆமாம், இதுக்கு பேர் தான் கோஸ்டிங் டேர்ம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சைக்கலாஜிக்கலாக குறிப்பிட்டு சொல்கிறோம். எஸ், இந்த கோஸ்டிங் டேர்மை அவங்க ஏன் ரெகுலரைஸ் பண்ணுறாங்க, ஏன் ரிப்பீட்டடாக ரெகுலராக அப்ளை பண்ணுறாங்க? ஒரு தடவை பண்ணால் பரவாயில்ல, ஆனால் எவ்வளோ நாளாக பண்ணுவாங்க? ஒரு மாதமா, 2 மாதமா, ஒரு வருஷமா, 2 வருஷமா, 5 வருஷமாக கோஸ்டிங் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறவங்க கவுன்சிலிங்க்கு வராங்க. எஸ், அது நடந்துட்டு தான் இருக்குது. ஆமாங்க, இந்த நிலைமை தான் உங்களை அப்சசிவ் அடிக்ஷன் பர்சனாலிட்டியாக மாற்ற போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்சசிவ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடிக்ஷன் அப்படின்னா என்னங்கிறத நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கணும். ஆமாங்க, தமிழில் வெறித்தனமான போதை கேரக்டராக நீங்கள் மாறிடுவீங்க, புரிஞ்சுதுங்களா? ஸோ இது ரொம்பவுமே சென்சிட்டிவான சாப்டர். ஸோ நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனநிலை, உங்களுடைய வாழ்வியல் இது எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஸோ இது என்னதான் நடக்குது, எப்படி இதை சரி பண்ணுறதுங்கிறத விளக்கமாக பார்க்கலாமா? Obsessive Addiction, வெறித்தனமான போதை. நீ எப்படிப்பட்டவனா வேணா இரு, நீ எப்படிப்பட்ட பொண்ணா வேணா இரு, நீ என்ன வேணா பண்ணிட்டு வா, ஆனால் நான் உன்னை அக்செப்ட் பண்ணிப்பேன். நீ என்ன வேணா தப்பு செஞ்சிரு, ஆனால் நீ எனக்கு வேணும். கரெக்டுங்களா? இந்த மாதிரியான கேரக்டருக்கு உங்களை இழுத்துட்டு போயிடும். அதாவது இது நீங்கள்லாம் வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு, அதுவும் நம்ம நாட்டில் இருக்கிறவங்க பார்க்குறதுக்கு, என்ன வேணால் பண்ணு, ஆனால் நீ எனக்கு வேணும்னு சொல்கிறவங்க எவ்வளோ உண்மையாக லவ் பண்ணியிருப்பாங்க இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இது ரொம்பவுமே சைக்காலாஜிக்கலாக ப்ராப்ளமான ஒரு விஷயம். இப்படி ஒரு மனுஷன் இருக்கவே கூடாது. நீ என்ன வேணால் பண்ணு, ஆனால் நீ என் கூட சேர்ந்து வாழுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ரொம்பவுமே அப்சசிவ் அடிக்ஷன் பர்சனாலிட்டியாக மாறிட்டீங்க. அதுக்கு காரணம் என்ன, எங்கேருந்து இது ஸ்டார்ட் ஆச்சு? நீங்கள் நல்லா தானே இருந்திருப்பீங்க பிறக்கும் போது, வளரும் போது நீங்கள் இப்படிப்பட்டவங்களா இல்லையே, நீங்கள் ஏன் இப்போது அப்சசிவ் அடிக்ஷனுக்குள்ளே இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இப்போ பார்க்கலாம். விளக்கமாக சொல்லணும்னா, அந்த பர்சன் ஒரு காலத்தில் உங்களை தேடி தேடி வந்து காதலை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்டில் அது உங்களுக்கு இம்ப்ரெஸ்ஸே ஆகவே இல்லை. அதை நீங்கள் கேஷுவலாக தான் எடுத்திருக்கீங்க, கேஷுவலாக தான் நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க. பட் 2 days அவங்கள காணலை அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் அவங்கள நீங்கள் தேட ஆரம்பிச்சுடுறீங்க. இந்த தேடல் தான் காதலா, இதுதான் காதலா அப்படின்னு சொல்லி கேட்டால் டவுட்டு தான் இல்லையா? இந்த ஜெனரேஷனில் இருக்கக்கூடிய நிறைய பேர் புரிஞ்சு வச்சுட்ருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அதுவும் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நிறைய பேர் புரிஞ்சு வச்சுட்ருக்கக்கூடிய விஷயம், இதை தான் காதல்னு நினைக்கிறாங்க. துரத்தி துரத்தி வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிவிட்டு திடீர்னு அப்ஸ்காண்ட் ஆகிடுறாங்க, ஆள் காணாமல் போயிடுறாங்க. காணாமல் போன உடனே இவ்வளோ நாள் நம்மளை வந்து தேடி தேடி வந்து பேச வந்தாங்க, இவ்வளோ நாள் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருந்தாங்க, அப்போ நம்ம ஒரு ஸ்பெஷலான பர்சன் இல்லையா? அப்படி இருக்கும்போது திடீர்னு அவங்க காணமே அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு காதல் வந்துடுது. இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஒரு மாதம் 2 மாதம் ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகவே இல்லை, அதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய மேட்ராகவே தெரியல. அப்படி இருக்கும் பொழுது உங்களை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணிவிட்டு திடீர்னு அவங்க உங்கள் மேலே கோவமாக இருக்கிற மாதிரி, உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி நடந்துப்பாங்க. இப்போது இந்த பாயிண்டில் உங்களுக்கு ஹைப் ஆகிடும். என்னடா இது, அவங்களா வந்து பேசினாங்க, அவங்களா வந்து ப்ரப்போஸ் பண்ணாங்க, அவங்களா நம்மளை வர்ணிச்சாங்க, நவ் இப்போ கண்டுக்காமல் போயிட்டுருக்காங்க, கோவமாக இருக்காங்க, நாம் ஏதாவது தப்பு செஞ்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நித்தம் நித்தம் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன் கண்டுக்காமல் போகிறாங்க, நாம் ஏதாவது தப்பாக இருக்கிறோமோ, ஒருவேளை நம்ம இன்றைக்கி அழகாக வரலையோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நித்தம் நித்தம் யோசிக்கும் பொழுது ஹைப் உங்களுக்கு உங்களை அறியாமலேயே க்ரியேட் ஆகிடும். இந்த ஹைப்னால நீங்கள் ராத்திரியில் தூங்க மாட்டீங்க, சரியாக சாப்பிட மாட்டீங்க, எப்போவுமே அவங்கள பற்றின தாட்லேயே இருப்பீங்க. இந்த ஒரு சம்பவத்தினால நீங்கள் இப்போது தேடி தேடி அவங்கள போய் லவ் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. அவங்களும் உங்களை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நீங்கள் தேடி வந்து பேசுகிறதுனால உங்களுடைய பார்ட்னருக்கு ரொம்பவுமே எனர்ஜி பூஸ்ட் பண்ணுற மாதிரியான ஃபீல் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அடிக்கடி கோஸ்டிங் டேர்மை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு நம்ம பார்ட்னர் புறக்கணிக்கிற மாதிரி இருக்கே, நம்மளை அவாய்ட் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுதே அப்படின்னு சொல்லி நீங்கள் நித்தம் நித்தம் அவங்கள நினைக்க ஆரம்பிப்பீங்க. ரிப்பீட்டடாக அவங்கள பற்றி திங்க் பண்ணி அவங்களுக்கு போய் காதில் கொடுக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா கோஸ்டிங் அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நல்லாவே ரிலேஷன்ஷிப்பில் பேசிகிட்டு இருப்பாங்க. நேற்று ராத்திரி உட்காந்து நல்லா பேசிட்டு போவாங்க, நாளைக்கு காலையில் நம்மளை பார்த்தும் பார்க்காத மாதிரி போவாங்க, இல்லைன்னா காணாமலேயே கூட போயிடுவாங்க, லீவ் போட்டுருவாங்க. கரெக்டுங்களா? நமக்கு என்ன தோணுன்னா, நேற்று நல்லா பேசிட்டு போனாங்கல்ல, ஏன் பார்ட்னர் தானே, ஏன் இன்னைக்கு வரல, ஏன் இன்னைக்கு என்னை பார்க்காம முறைச்சிக்கிட்டு போகிறாங்க, ஏன் இன்னைக்கு வேற ஒருத்தவங்க கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க, நம்ம கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க புறக்கணிக்கிறதையே நீங்கள் ரிப்பீட்டடாக திங்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நார்மலாக எல்லாமே போணுச்சு அப்படின்னா நீங்களே விலகிருவீங்க. ஏன்னா இது ட்ரூ இல்லை. காரணம் புரிஞ்சுக்கோங்க. நார்மலாக அவங்க உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தாங்கனாலோ, நார்மலாக எல்லாமே சூப்பராக போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலோ, இது லவ் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. மாறா நீங்கள் சைக்கலாஜிக்கலாக ட்ரிகர் பண்ணப்பட்டுட்ருக்கீங்க. உங்களை நார்மலாக இருக்க விடாமல் அடிக்கடி கோஸ்டிங் பண்ணி பண்ணி தான் தான் கூட அவங்க வச்சிட்ருக்காங்க. நீங்கள் கவலைப்படுறதையும் நீங்கள் தவிக்கிறதையும் நீங்கள் காதல்னு நினச்சிக்கிட்டு ஃபிக்ஸ் ஆகிடுறீங்க. அவங்கள காணலைன்னா நான் ரொம்ப துடிச்சு போயிடுறேன், அவங்க பேசலைன்னா என்னால் இருக்கவே முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்த போய் நீங்கள் காதல்னு நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் அதை காதல்னு கன்சிடர் பண்ணிவிட்டு உங்கள் பார்ட்னர்கிட்ட போய் போய் நீங்கள் கெஞ்சுவீங்க, அழுவீங்க, எங்கடா போன, எங்கடி போன, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுவீங்க. அப்படி அழறதை அவங்க பார்த்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. இதை வச்சு உங்கள் பார்ட்னர் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்குவாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த கோஸ்டிங் டேர்மை அடிக்கடி அப்ளை பண்ணுவாங்க. நார்மலாக போயிட்டுருக்கோம், நார்மலாக போகும்போது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது, உங்களுடைய பார்ட்னருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ஏன்னா நார்மலாக போச்சுன்னா அவங்களுக்கு எனர்ஜி கிடைக்காது. அதனால அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் அடிக்கடி கோஸ்டிங் பண்ணுவாங்க. வீக்லி ஒன்ஸ், வீக்லி 2 டைம்ஸ், இல்லை 3 டைம்ஸ், அல்லது மாதத்தில் 4 டைம், கரெக்டுங்களா? இந்த மாதிரி அடிக்கடி அப்ளை பண்ணுவாங்க.
அடிக்கடி அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் கோஸ்டிங் நடக்கும். திடீர் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க, திடீர் திடீர்னு உங்ககிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஹைப்லேயே இது காதல்னு நினச்சி ஃபிக்ஸ் ஆகிடுவீங்க. அழுகிறதும் தவிக்கிறதும் தான் காதல்னு நினைப்பீங்க. உங்கள் பார்ட்னர் எனக்காக அழறாங்க, எனக்காக தவிக்கிறாங்க அப்படிங்கிறத எனர்ஜி உறிஞ்சி எடுத்துப்பாங்க. ஸோ சாதாரணமாக கோஸ்டிங் பண்ணுறதே ரொம்ப ரொம்ப ராங்கான விஷயம். சைக்கலாஜிக்கலாக கோஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்பவுமே டேஞ்சரான விஷயம். ஆனால் அந்த கோஸ்டிங்கை ரெகுலராக பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் வெரி பிக் ரெட் ஃப்ளாக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இதை நாம் லவ்வாக கன்சிடர் பண்ண முடியாது. மெச்சூராக இல்லாத எத்தனையோ பொண்ணுங்க பசங்க இந்த கோஸ்டிங் ரெகுலராக நடக்கிறத பார்த்து காதல்னு கன்சிடர் பண்ணிட்டு அதை காதல்னு நினச்சி எஃபோர்ட் போட்டு அழுதுட்டு நிறைய பேர் வராங்க. இது காதலாக நம்மளால் கன்சிடர் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான டேஞ்சரான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கோஸ்டிங் பற்றி சுற்றி இருக்கிற நம்ம எல்லாருக்குமே புரியும், நார்மலாக இருக்க நம்ம எல்லாருக்குமே புரியும். ஆனால் அந்த கோஸ்டிங்குள்ளே அடிக்ட் ஆகி அப்சசிவ் அடிக்ஷன் கேரக்டருக்குள்ளே போயிடுறாங்க பார்த்தீங்களா. அவங்களால இல்லை என் பார்ட்னர் ரொம்ப நல்லவங்க, அவங்க இயற்கையிலேயே அப்படி பண்ணியிருக்காங்க, அவங்க ஒன்றும் இதெல்லாம் பிளான்லாம் பண்ணலை தெரியுமா அப்படின்னு சொல்லி அதை அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. புரிஞ்சுக்கோங்க, அந்த பார்ட்னர் ஜஸ்டிஃபை பண்ணால் கூட பரவாயில்ல, ஆனால் அதுக்கு யார் அப்சசிவ் அடிக்ஷனாக மாறிட்டாங்களோ அவங்களே இல்லை இல்லை என் பார்ட்னர் அப்படி கெட்டவங்களாம் கிடையாது, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு அவங்களே அதை அக்செப்ட் பண்ணிக்க மறுப்பாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப டேஞ்சரான விஷயம். ஏன்னா தன்னை அவங்க லூசர் மாதிரி பார்க்குறதுக்கு ரெடியாக இல்லை. ஏன்னா அவங்க இவங்களை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி தான் காதல் அப்படிங்கிற போர்வைக்குள்ளே வச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத இவங்க ரியலைஸ் பண்ணும்போது மனசு ரொம்ப வலிக்கும். அதனால அவங்க ஓகே இவங்க நம்மளை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க, நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாக இருக்க மாட்டாங்க. சிம்பிளாக ஒரு ஃபிலாசபி சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நம்மக்கிட்ட எளிதாக பேசுபவர்களை விட நம்மை புறக்கணிப்பவர்கள் மீது தான் நம்மளுடைய கவனம் பாயும். உண்மையா இல்லையா? நம்மக்கிட்ட கேஷுவலாக பேசி ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு லவ் பாண்டிங்கில் இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு அவ்வளோ அட்டென்ஷன் வந்து அந்த இடத்துல இருக்க போகிறது கிடையாது. நார்மலாக இருக்கும், எல்லாமே நார்மலாக இருக்கும், எல்லாமே க்ரீன் ஃப்ளாகாக இருக்கும். ஆனால் நம்மளை புறக்கணிக்கிறாங்க இல்லையா, நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே தான் நம்மளுடைய அட்டென்ஷன் பாயும், கவனம் பாயும். கரெக்டுங்களா? ஸோ இது நல்ல டேர்ம் கிடையாதுங்க. ரெட் ஃப்ளாக் அதுவும் நம்மளை அப்சசிவ் அடிக்ஷனுக்குள்ளே மாத்திருச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஃப்யூச்சரே இல்லாமல் போயிடும். எல்லாமுமே அவங்க தான், எனக்கு அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி அவங்கள பற்றியே சிந்தனை பண்ணுவீங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபார்வேர்டில் போக முடியாமல் போகிறதுக்கு இந்த அடிக்கடி கோஸ்டிங் பண்ணக்கூடிய பர்சன்னால் நீங்கள் லைஃப்பை ரொம்பவுமே ஸ்பாயில் பண்ணிக்குவீங்க. ஸோ அதனால் ஒருத்தவங்க கோஸ்டிங் பண்ணுறாங்க, அது ஒரு தடவை நடக்குது, it's okay fine, நார்மலாக கூட இருக்கலாம். ஆனால் அது ரிப்பீட்டடாக பல தடவை நடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் குவிட் பண்ணுறது தான் ரொம்பவுமே ஹெல்த்தியானது. இல்லைங்க என்னால் குவிட் பண்ண முடியாது, நான் எல்லாத்தையும் கடந்து போயிட்டேன், நான் இப்போ ரொம்பவுமே அடிக்ஷனில் இருக்கேன், இப்போ நான் இதை எப்படி சரி செய்கிறது, என் பார்ட்னர் தான் லைஃப் நான் ஆயிடுச்சு, கல்யாணமே முடிஞ்சிருச்சு, குழந்தையும் பிறந்துருச்சு, நான் 10-20 வருஷமாக அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சைக்கலாஜிக்கல் ட்ரிக்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் பர்சனை உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக மாற்றிக்க முடியும். அண்ட் then அந்த கோஸ்டிங் டேர்ம் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அதுலேருந்தும் அவங்கள வெளியில் கொண்டு வர முடியும். ஆனால் ஒருவேளை நீங்கள் வீக்காக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் அதை பண்ண முடியாது. ஏன்னா நீங்களே வீக்காக இருக்கும்போது உங்கள் பர்சனை நீங்கள் ப்ரில்லியண்ட்டாக அவங்கள ஹீல் பண்ணுறது அப்படிங்கிறது பாசிபிளே இல்லாத ஒன்று. என்னால் முடியும் அப்படின்னு இருக்கவங்க இந்த சைக்கலாஜிக்கல் ட்ரிக்ஸ் அண்ட் டேர்ம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பார்ட்னரை உங்களால் மாற்றி உங்கள் லைஃப்க்கு ஏற்றாப்புல வாழ முடியும். ஸோ நான் எப்படி என்னுடைய பர்சனுக்கு சைக்கலாஜிக்கல் ட்ரிக்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி எப்படி நான் சரி செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நான் நிறைய பேருக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன், கப்பிள் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன், மேரேஜ் கவுன்சிலிங், மேரேஜுக்கு முன்னாடி நம்ம மைண்ட் எப்படி ப்ரிப்பேர்டாக வச்சுக்கணும், நம்ம பார்ட்னரை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி நிறைய கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.